விஜய் தொலைக்காட்சியில் இளைஞர்களில் கவர்ற வண்ணம் நிறைய தொடர்கள் ஒளிபரப்பாகுது. கடந்த 2023வது வருஷம் தொடங்கப்பட்ட இந்த தொடர் 260 எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. கதையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 ஆண்களுக்கு ஒரே குடும்பத்தை சேர்ந்த பெண்களோட திருமணம் நடக்குது. இப்போதைக்கு 2 ஜோடிகளோட திருமணம் முடிஞ்சிருக்கு. கடைசி ஜோடியோட திருமணம் எப்போ எப்படி நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த தொடரில் மகா கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகை அக்ஷயா குறித்து ஒரு ஸ்பெஷல் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. அதாவது இவர் இன்னொரு புதிய தொடரில் நாயகியாக நடிக்க கமிட் ஆயிருக்காராம். ஆனால் தமிழில் இல்லை, தெலுங்கில் கண்டராங்கிற பெயரிடப்பட்டுள்ள புதிய தொடரில் நாயகியாக நடிக்க கமிட் ஆகி இருக்காரு. இந்த விஷயம் வெளியானதும் ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வர்றாங்க. நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை அவங்களுக்கு சொல்லிடுங்க. உங்கள் யாருக்கெல்லாம் ஆஹா கல்யாணம் சீரியல் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.